தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை இணைக்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா முயற்சித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக வீழ்த்த தங்கள் கொள்கை எதிரியுடன் விஜய் கைகோர்ப்பாரா பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வலுவான அணியை உருவாக்குவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைக்க அமித்ஷா திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக RSS பிரமுகர் ஒருவர் மூலம் விஜயிடம் கூட்டணி குறித்து பேசுவதற்கு அமித்ஷா பரிந்துரைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே டெல்லி சென்ற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசினார். அப்போது திமுகவிற்கு எதிரானவர்களை ஒரே கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்றும் அதில் விஜயின் கட்சியையும் இணைக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் அமித்ஷா கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு திரும்பிய நயினார் நாகேந்திரனிடம் இது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. தனக்கு ஏதும் தெரியவில்லை என்று விளக்கம் அளித்தார்.
தமிழக வெற்றி கழகத்தோட இது கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடைபெறுது பாஜக கூட அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் புரசலா ஒரு தகவல் வருது.
நீங்க சொல்ற அரசியல் புரசல் எனக்கு தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களையும் பார்த்துட்டு நேரே அம்பாளை பார்க்க வந்திருக்கிறேன்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியதே அவர் யார் பிடியில் உள்ளார் என்பதற்கு சிறந்த உதாரணம் என மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் தெரிவித்தார்.
இப்ப தமிழ்நாடு போலீஸ் வந்து விஜய் போகிற இடத்தில் பாதுகாப்பு கொடுக்கவில்லை, அவர் விஜய்க்கு நெருக்கடி ஏற்படுத்தினார்கள், அரசியல் ரீதியாக விஜய்க்கு துன்புறுத்தல் செய்தார்கள், அப்படி ஏதாவது ஒரு செய்தி வந்து அதன் பிறகு வந்து விஜய் வந்து போய் முறையிடுறாருன்னு வச்சுங்களேன், அப்ப நீங்க வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கலாம்னா நம்ம ஏத்துக்கலாம். ஆனால் எப்ப வெளியே வந்தாருன்னே தெரியாது. அவருக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதின்னு வருது. கிட்டத்தட்ட அவர் யாருடைய பிடியில் இருக்கிறார் என்பதுதான் இந்த உதாரணம்.
அதிமுக மற்றும் தவெக இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்ததை அறிந்தே பாஜக அவசர அவசரமாக கூட்டணி அமைத்ததாகவும் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் விளக்கமளித்துள்ளார்.
கொள்கை எதிரி தானே பாஜக, அந்த கட்சி கூட்டணியில் இருக்கிற இடத்துல எப்படி இவர் போய் இடம் பெறுவார்? இது வந்து சரியில்லைன்னு சொல்லலாம். திமுக வீழ்த்துவதற்கு நாங்களெல்லாம் ஓரணியில் திரளுகிறோம் அப்படின்னு சொல்லி சேருவார்ன்றது என்னுடைய நம்பிக்கை.
வைகோ, விஜயகாந்த், கமல்ஹாசன் போன்று தனித்து போட்டியிட்டு தனது ஆற்றலை வீணடிக்க விஜய் விரும்ப மாட்டார் என்றும் குபேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 40 முதல் 50 தொகுதிகளை மட்டுமே வழங்க முடியும் என்பதில் பாஜக தலைமையகம் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைகள் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்குள் அதிமுகவின் பிளவை சரி செய்து வெளியேறிய தலைவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று அமித்ஷா வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. திமுகவை வீழ்த்துவதற்கு தங்கள் கொள்கை எதிரியுடன் விஜய் கைகோர்ப்பாரா அல்லது தனி பாதையில் பயணிப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.